அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ டிகிரியில் சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இந்த வார சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான கேள்வியை ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இப்போ பொதுவாக இந்த நியூமராலஜி அப்படின்னு ஒரு சப்ஜெக்டில் நிறைய டவுட்ஸ் இருக்குது சார். மக்கள் பயப்படுறாங்க ஒரு இடத்துல. முக்கியமாக இந்த கல்யாணம் வைக்கிற தேதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் நம்பர் வரக்கூடாது, பதினேழு இருக்கக்கூடாது, இருபத்தி ஆறு இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த எட்டோட கூட்டுத்தொகையில் ஒரு சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக இருக்குது சார். அதை அதை பற்றி உங்களோட விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இந்த நியூமராலஜிங்கிறது நம்ம இந்தியன் சாஸ்திரம் கிடையாது, அது வந்து வெளிநாட்டு சாஸ்திரம். அது நெதர்லாந்து நாட்டு ஜோதிடர் செரியோன்னு ஒருத்தர், சிசிஐஆர்ஓ, அவர் என்ன பண்ணார், ஒரு இந்த இந்த இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இந்த பதினஞ்சு வாக்கில் இந்தியாவுக்கு வந்து வந்தார்.
ம்
இந்தியாவுக்கு வந்து மகாராஷ்டிராவில் அந்த கொங்கன் கடற்கரையில் ஒரு சில வேதியர்களோட பழகி, அவங்ககிட்ட சில வேதங்களை தெரிஞ்சவங்ககிட்ட பழகி, அவங்ககிட்ட சில விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் போய் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் புக் ஆஃப் நம்பர்ஸ் அப்படின்னு புக் ஒன்று எழுதினார்.
ம் ம் ம்
இந்த புக் ஆஃப் நம்பர்ஸ் புக் என்ன பண்ணால் உலகம் பூரா அந்த நியூமராலஜி பரவிச்சு. அவரே ஆயிரத்தி அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து பால்மிஸ்ட்ரி ஃபார் ஆல் அப்படின்னு புக் எழுதினார். அதுக்கப்புறம் தான் இந்த கைரேகையும் உலகம் பூரா பரவிச்சு.
ஓ, அவரு தான் பாமிஸ்ட்ரி எழுதுனது.
பால்மிஸ்ட்ரி உலகம் பூரா உலக பரவினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு.
செரியோ தான்
ம் அப்போ இந்த நிறைய பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தா எங்கள் கைரேகை பார்க்கப்படும் அப்படின்னு போர்டெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் அதான்.
ம்
இது இது இப்படி இதுக்கப்புறம் தான் உலகம் பூரா நம்ம நியூமராலஜி பரவிச்சு.
ம்
ஸோ நியூமராலஜிக்கு வயசு என்ன, ஆயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறு வருஷம்தான். நம்ம இந்து சாஸ்திரம் அப்படி இல்லையே, ஜோதிட சாஸ்திரம் அப்படி இல்லையே.
ம்
ஜோதிட சாஸ்திரம் வந்து பரமசிவன் பார்வதிக்கு சொல்லி, பரமசிவன் அப்புறம் அந்த அம்மா நந்தி தேவருக்கு சொல்லி, நந்தி தேவர் சப்தரிஷிகளுக்கு சொல்லி, அப்புறம் அவர் அப்படி சொல்லி சொல்லி இப்போ எங்கேருந்து வருது இது வந்து இறைவனுடைய வாயிலேருந்து, இறைவனுடைய வாக்கிலேருந்து வந்து சாஸ்திரம் எதுவுமே பொய்யாகாது. நம்ம ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நாள் குறித்து கொடுக்குறோம். நாள் குறித்து கொடுக்கும்போது எத்தனை விஷயம் பார்க்குறோம்.
ம்
கிழமை நல்லா இருக்கா, அன்றைக்கி நட்சத்திரம் நல்லா இருக்கா, திதி நல்லா இருக்கா, என்ன அப்புறம் பஞ்சகம்னு ஒன்று இருக்குது ஜோசியத்தில். அது நாள் குறிக்கும்போது பஞ்சகம்னு ஒன்று பார்ப்போம். இந்த பஞ்சகம் நிஷ் பஞ்சகமாக இருக்கா, அது அது ஒரு அது ஒரு பெரிய கணக்கு. அந்த பஞ்சகம் போட்டு பார்க்கணும்.
ம் ம்
அப்புறம் லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு எட்டுல சுத்தமாக இருக்கா, இவ்வளோ கணக்கு போட்டு நாள் குறித்து கொடுக்குறோம். அதாவது ஒரு அரசன் இருக்கான், ஒரு பெரிய கோட்டையில் இருக்கான். அவனை சுற்றி வரிசை ஒரு ஏழு எட்டு மதில் சுவர்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு ஏழு எட்டு மதில் சுவர்கள் இருக்குது. ஸோ வெளிநாட்டு மன்னன் படையெடுத்து வரான். படையெடுத்து வரும்போது இத்தனை சுவர்களையும் உடைச்சிட்டு உள்ள வந்துடுவானா.
ஆக நம்ம எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறோம், முகூர்த்த லக்கணத்துக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறோம். எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கும்போது இந்த இதை வந்து நம்ம ஒரு சாதாரண நியூமராலஜி ஒரு எட்டாம் நம்பர் வந்து உடச்சு தள்ளிடுமா இல்லையே. ஸோ நம்ம சாஸ்திரம் ஸ்ட்ராங்கானது, நம்ம சாஸ்திரப்படி நாள் குடிச்சிட்டு போனால் கண்டிப்பாக அந்த கல்யாணம் நல்லா இருக்கும். ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதான் நடக்கும். அப்புறம் வந்து என்னென்னா எட்டாம் நம்பர் வந்து நம்ம இந்து சாஸ்திரத்தில் வந்து ரொம்ப நல்ல நம்பர். நியூமர் இதில் கூட மனை சாஸ்திரத்தோட எட்டாம் நம்பர் வந்து பத்துக்கு எட்டுலாம் ரொம்ப போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் பிள்ளையாருக்குரிய நம்பர் எட்டு தான். ஒரு ரெண்டு சைபர் இப்படி இருக்கும். பிள்ளையார் உட்காந்துக்கிறது எட்டு மாதிரி தான் இருக்கும்.
ம்.
பிள்ளையாருக்கு எட்டு இது படித்தா எட்டு எட்டாக தான் படைக்கணும். எட்டு மோதகம், எட்டு லட்டு, எட்டு பழம், எட்டு அந்த புட்டு, எட்டு புட்டு, எட்டு தோப்பு நம்பர் தான் எல்லாருக்கும் எட்டு எட்டு தான் படைக்கணும்.
ம். ஓகே, கோபுரம்.
அதேமாதிரி நம்ம இந்து சாஸ்திரத்திலே அஷ்டலட்சுமி,
ம்.
அஷ்டலட்சுமின்னு சொன்னோம் இல்லையா, அஷ்ட ஐ அஷ்ட ஐஸ்வர்யம், அப்புறம் வந்து அஷ்டபந்தன கும்பாபிஷேகமா, அஷ்ட விரட்டானம் அப்படிமா, இப்போ அஷ்டமா சித்தியமா அஷ்டத்திக்கு அப்படிமா.
ம்.
இப்போ தமிழை கூட சொல்லும்போது என் சுவை தமிழ் அப்படிமா.
ம்.
தமிழுக்கு வந்து எட்டு சுவை இருக்காங்க, அந்த எட்டு சுவை வேறு எந்த மொழியும் கிடையாது.
ம்.
ஸோ என் சுவை தமிழ் அப்படிம்பாங்க சொல்லும்போது.
ஓ, சரி.
அப்போ இன்னொன்று சொன்னாங்க அஷ்டோத்தர சதநாமாவளிங்கிறோம்.
ம்.
அஷ்டன்னு எட்டு சதமானம் நூற்றி எட்டு பேர்களை கொண்டது தான் அந்த அஷ்டோத்தர சம சதநாமாவளி.
ம்.
இப்படி எட்டு எட்டாக இருக்குது. நம்ம மனுஷன் உடம்பு என்சான் உடம்பு தான் சொல்கிறோம்.
கரெக்ட். கரெக்ட்.
என்சான் உடம்பு இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டான்னு பழைய பாட்டு கொண்டு வரும்.
ம்.
இப்போ என்னென்னா இன்னொரு ஆயிரத்தி பத்தொம்பது நூற்றாண்டு ஒரு நாட்டுப்புற பாட்டு ஒன்று உண்டு. இந்த நாட்டுப்புற பாட்டு தான் அப்புறம் வந்து வேறொரு வடிவத்தில் சினிமா பாட்டு வந்திருக்கு. இந்த நாட்டுப்புற பாட்டு எப்படின்னா எட்டு எட்டாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பிரிச்சுக்கும். ஓரெட்டில் விளையாட்டு, ஈரெட்டில் கல்வி, மூவெட்டில் திருமணம், நாலெட்டில் மக்கள், ஐந்தெட்டில் ஆதிக்கம், அறுபதில் ஆசை, எழுபதில் ஏக்கம், எண்பதில் தூக்கம். ஒரு நாட்டுப்புற பாட்டு. ஆக இந்த மனுஷனுடைய வாழ்க்கையை வந்து இப்படி எட்டு எட்டாக பிரிச்சுக்காங்க. அதனால் எட்டு வந்து நல்ல நம்பர் தான் நான் சொல்கிறேன். எட்டை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம்.
சரி. சரிங்க சார். சரி, இன்னொரு என்னென்னா, இப்போ நீங்கள் செரியோ வந்து கூட இந்தியன் இல்லை மகாராஷ்டிராவில் தங்கி இருந்து தான் கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்க சார். யாருக்கிட்ட அவர் கற்றுக்கிட்டு சார்? இப்போ நூறு வருட காலம் அப்படிங்கும்போது யார்ட்டையா கற்றுருந்துருப்பார்ல சார்?
அதுக்கு சார் நமக்கு வந்து நம்பருக்கு அதிதேவதைன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயர் யாருன்னு அப்படின்னா அவர் வந்து இப்போ தவத்திலே இருப்பார்.
ம்.
தத்தாத்திரேயர் வந்து அத்திரி மகரிஷிக்கும் அனுஷியாவுக்கும் மகனாக பிறந்தவர்.
ம்.
அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூணு பேருடைய அம்சமாக பிறந்தவர் தான் தத்தாத்திரேயர்.
ம்.
திரயம்னா மூணு, தத் அப்படின்னா ஒற்றுமை அல்லது ஒன்று சேர்தல் அப்படின்னு பொருள். ஸோ மூணு மூணு அம்சமும் ஒன்று சேர்ந்தது தான் தத்தாத்திரேயர்.
சரியா? இப்போ இவர் வந்து எப்படின்னா எண்களோட மகிமை எண்களோட மகிமையை தான் சொல்லியிருக்காரு. மற்றபடி ஒவ்வொரு நம்பர் ஒவ்வொரு லெட்டருக்கும் அந்த நம்பர்னு சொல்லலை.
ம்
எண்களோட மகிமையை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. எண்களோட மகிமையை பற்றி சொல்லும்போது அவர் வந்து என்னென்னா நூற்றி எட்டு நம்பருக்கு சொல்லியிருக்காரு. ஸோ சொல்லி அவர் சப்தரிஷிகள்னு சொல்லி சப்தரிஷிகள் மற்ற ஒரு சிலருக்கு சொல்லியிருக்காங்க, அது பரவாமலே போயிடுச்சு.
ம்
இந்த விஷயத்தை தான் அந்த நெதர்லாந்து ஜோசி சரியாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாவுக்கு வந்து அவங்களோட நைஸாக பழகி இதெல்லாம் கற்றுக்கிட்டு போயிருக்காரு. ஆனால் நாங்கள் நம்ம வந்து ஆங்கிலத்துக்கு வந்து சொல்லலை, நம்ம வந்து எங்களோட மகிமை என்னன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதில் வந்து இப்போ நம்ம வெளிநாட்டு நியூமராலஜியில் வந்து அஞ்சாம் நம்பரை வந்து புதனோட நம்பர்னு வச்சுருக்காங்க.
புதனோட நம்பர்.
நம்ம இந்தியாவில் வந்து அஞ்சுக்கு வந்து குரு, அவங்க நாலு வந்து ராகு வச்சுருக்காங்க, நமக்கு நாலு வந்து புதன்.
குரு.
இப்படி சில வித்தியாசங்கள்லாம் இருக்குது.
ம் ம் ம்
அப்புறம் வந்து சார் சிலர் கேட்குறாங்க, அதாவது இப்போ நியூமராலஜி ஆங்கிலத்தில் இருக்க பிறகு நம்ம இந்திய மொழியில் ஏதோ எழுதிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்திய மொழியில் எழுதுலன்னா எப்படி எழுதுறது? இந்த இந்தியாவில் எத்தனை மொழி இருக்குது?
ம்
இப்போ உதாரணம் இந்திய அரசியல் சட்டத்திலே இருபத்தி ரெண்டு மொழி இருக்குது, அங்கீகரி அங்கீகரிக்கப்பட்ட மொழி.
இல்லை, பின்னால் வந்தவங்க கூட இந்த ஆங்கிலத்தில் தான் சார் எழுதியிருக்காங்க.
அதாவது சார் தமிழ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து, இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துல உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து ஒரு இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று.
உயிர்மெய் எழுத்து
இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கும் அந்த இப்போ இங்கிலீஷில் வந்து ஏஜேஐ ஒன்று, பிகேஆர் ரெண்டு, சிஜிஎல்எஸ் மூணு, டிஎம்டி நாலு, இஎக்ஸ்ஹெச்என் அஞ்சு, யூவிடபிள்யூ ஆறு, ஓஎஸ்எட் ஏழு, பிஎஃப் எட்டுன்னு வச்ச மாதிரி நம்ம வந்து நம்பர் எப்படி ஒதுக்குறது?
கஷ்டம்.
இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கு இப்படி எண்கள் ஒதுக்குறது? கிட்டத்தட்ட ஒரு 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 நம்பருக்கு இருபத்தி ஏழு எழுத்துக்கு ஒரு நம்பர் ஒதுக்கணும்.
ம்
ஒதுக்கி என்றைக்கு நம்ம அது மட்டும் இந்தியாவில் இந்தியாவில் எத்தனை மொழிகள் இருக்குது?
அதில் ரிசர்ச் பண்ணி பெரிய
இந்த மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இப்படி இத்தனை இது ஒன்று இது நம்ம இந்திய அரசு சட்டத்தில் பட்டியலில் வராத மொழிகள் நிறைய இருக்குது.
தெலுங்கு. ம்
இப்போ எத்தனை புக் எழுத கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு நியூமராலஜி புக் எழுதணும். அதாவது ஒரே ஒரு ஆங்கிலத்துக்கு மட்டும்தான் அது அது முழுக்க முழுக்க ஆங்கிலம் சம்மந்தப்பட்டது தான். நம்ம தமிழுக்கெல்லாம் அதை பயன்படுத்தக்கூடாது.
அப்போ நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறது இல்லை, நம்ம சாஸ்திரப்படி என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சாலே போதும்.
ம் சார், நியூமராலஜியோட வந்து ஆயுட்காலம் வந்து நூறே நூறு வருஷம்தான். நம்ம வந்து ஜோதிட சாஸ்திரம் எங்கிருந்தோ வருது, எங்கிருந்து ஆரிஜின் என்னன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் முழுக்க முழுக்க அது அந்த நியூமராலஜி நம்பி வீணாக போகிறாங்க எனக்கு தெரியும் நிறைய பேர்.
ம்
அதனால் அதே கண்ண மூடி நம்பாதீங்க.
சரிங்க,
அது என்னோட தாழ்மையான கருத்து.
நன்றி சார். மற்றும் ஒரு கேள்வியில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. அனைவருக்கும் நன்றி.